அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த B&T Media சேனலை லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். நான் இப்பொழுது பேச வந்துள்ள தலைப்பு உம்மத்தை நேசித்த உத்தம நபி. நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால் இன்றைய வாழ்நாள் போதாது. அத்தகைய நற்குணம் படைத்தவரும் மக்களில் சிறந்தவரும் அனைத்து உலக முஸ்லிம் சமூக தலைவரும் ஆவார். அனைவரின் அன்பு திருத்தூதரும் ஆவார். கியாமத் நாளில் அவர்கள் மனைவிமார்களையோ அவர்களின் குழந்தைகளையோ அவர்களின் நண்பர்களையோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க மாட்டார்கள். யா ரப் யா உம்மத்தே என்று மட்டும்தான் கேட்பார்கள். கியாமத் நாளில் நாம் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய் கேட்போம். அவர் அதற்கு அவர்கள் சொல்லுவார்கள் அதற்கு அவர்கள் சொல்லுவார்கள் நான் நானே நிறைய தவறு செய்திருக்கிறேன், நான் எப்படி உங்களை காப்பாற்ற முடியும்? இரண்டாவதாக இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போவோம். அதற்கு இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இப்பொழுது கோபமா இருக்கிறது போல் இதற்கு முன்பும் இருந்ததில்லை, இதற்கு பின்பும் இருக்க மாட்டான். இதே போன்று நாம் ஒவ்வொரு நபிமார்களிடம் போவோம். அப்பொழுது அவர்களும் இதே போல் ஒவ்வொரு ரீசன் கூறுவார்கள். கடைசியாக நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போவோம். அதற்கு அவர் அவர்கள் நம் அழகும் பாசமும் அன்பும் இரக்கமும் உள்ளவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நம் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்விடம் போய் கேட்பார்கள் தன் உம்மத்திற்காக. அதற்கு நம் சிபாரிசு செய்யப்படும். அப்படிப்பட்ட நபியை பற்றி அவர்களின் பெயரை கேட்டு நாம் சலவாத் கூற மறக்கின்றோம். எவன் ஒருவன் நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரை கேட்டு நாம் சலவாத் சொல்ல மறக்கிறோமோ அவன் கஞ்சன் என்று சொல்லப்படும். நபி ஸல்லல்லாஹு நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சலவாத் கூறினவாக நான் இந்த உரையை நான் முடிவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.